வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமேல் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமேல் நீங்கள் தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது 12 ராசி. ஒவ்வொரு ராசியிலுமே இந்தியாவில மட்டுமே 12 கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டில் உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு ரெண்டு பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி ஒண்ணுக்குள்ள போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆண்டின் ஆரம்பத்துல குரு பகவானின் பார்வை, அதாவது உங்களுடைய ராசிநாதனின் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி விலகிடுச்சு. ஆனா அதே சமயத்துல நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல ராகுவும், கர்மஸ்தானம் மற்றும் தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்து இன்னும் பிரச்சனை முழுசா முடியல, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்குது. ஸோ அதனால வந்து தனுசு ராசி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, ஆக்சுவலாக ஏழரை சனி உங்களுக்கு 8.5 வருஷம் இருந்திருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் ஏழரை சனி 7.5 வருஷம் இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 7.75 வருஷம் இருக்குன்னு வைங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட 8.5 வருஷம் இருந்திருக்குது. ஸோ அந்த 8.5 வருஷம் அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு வருஷத்தை போட்டு இத்தனை வருஷம் கழிச்சு இந்த வருஷம் உங்களுக்கு அமோகம் அப்படியெல்லாம் தயவு செஞ்சு திங்க் பண்ணாதீங்க, அகலக்கால் வச்சிடாதீங்க. ரொம்ப நார்மலான ஒரு வருஷமாக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு அதுக்கு என்ன அப்படின்னா, ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வையானது மே மாசத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்க போகுது. ஸோ ஓகேங்களா. ஸோ வந்து ராசிநாதனுடைய பார்வை ரொம்ப முக்கியமாக அது குரு பகவானின் ஒரு பார்வை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்க போகிறதுங்கிறது ஒரு மைனஸ். ரெண்டாவது, மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து முடக்கி வைக்கக்கூடிய செயலை செய்வார். சரிங்களா? மூணாம் இடம் என்று சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல வந்து சனி பகவான் உட்காருங்கிறது, சனி வந்து ஒரு விஷயத்தை டக்குன்னு செய்ய மாட்டார். ரொம்ப ஸ்லோவா லாங் டைம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். நல்லது பண்ணாலும் பொறுமையாக தான் பண்ணுவார், கெட்டது பண்ணாலும் ரொம்ப நாள் வச்சு பண்ணுவார். சரிங்களா? ஸோ அதனால இங்கே வந்து சனி பகவானுடைய நிலையும் சரி, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது இதனுடைய நிலையும் சரி, உங்களுக்கு பாசிட்டிவாலாம் எதுவும் இல்லை. ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் பாசிட்டிவ் கூட வந்து பார்த்தீங்கன்னா 4 மாதம் கழிச்சு அந்த பாசிட்டிவும் கட் ஆக போகுது. ஸோ அதனால 2024 ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு, பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும், லைஃப் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்குங்கிற கண்டிஷன்லாம் இல்லை. அதுக்காக கடந்த வருடங்கள், கடந்த சில வருடங்கள் சொல்ல விட பல வருடங்கள் இருந்து வந்த அளவுக்கு தொல்லை அப்படிங்கிறது இருக்காது ஒரு சில பேருக்கு. சரிங்களா? பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்திலையும் கர்மஸ்தானத்திலையும் ராகு கேது கனெக்ட் ஆனதுனால பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள், ரொம்ப பிடிச்ச ஒரு அம்மாவாகட்டும், முக்கியமாக பெண்கள், சரிங்களா? இது சார்ந்த விஷயத்துல மனக்காயம் தரக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, அதாவது பெண்களுக்கு பெண்களால், ஆண்களுக்கு பெண்களால், அந்த அப்படிங்கிற அமைப்புல தொழில் மற்றும் வேலையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா திரிசங்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும். அதாவது மேலேயும் போக முடியாம கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இறங்கி வேற ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்து அதுக்கும் போக விடாம ரெண்டும் கட்ட நிலையில வச்சிருக்கும். சரிங்களா? ஸோ இந்த நிலையில தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024 இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் உள்ள சில ப்ளஸ்ஸான விஷயங்கள் பார்ப்போம். கடன் அடைக்கிறதுக்கான வந்து சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கிரியேட் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையிருப்பு இருக்கக்கூடிய ஏதாவது சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா விற்கிற மாதிரி சுச்சுவேஷனும் வரும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவங்களுக்கு உங்களால் வந்து தேவையான விஷயத்தை செஞ்சு தர முடியும். சரிங்களா? வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய சூழல் இருக்கும். இதனால உடல்நலம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும். ஸோ வந்து உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதிகமாக வண்டியில் டிராவல் பண்ணுறவங்களா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்க. தொழில் வியாபாரத்தில் வேலை விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதகமான சூழல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கடனை அதிகரிக்கும் சூழ்நிலையும் ஏற்படுத்தும். ஸோ அது சுப கடனாக நீங்கள் மாற்றிக்கிறீங்கன்னா நல்லது. அசுப கடனாக மாற்றிக்காம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமான சுபகாரியங்கள், அதாவது திருமணம், குழந்தை பிறப்பு, ஒரு வேலையில சேர்றது, வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யும்படி இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக செய்ய வேண்டிய விஷயத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு சுற்றி செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா which means sir திருமணம் வருஷ வருஷம் நல்ல அமைப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு இன்னும் திருமணமே ஆகலை அப்படின்னா முதல்ல உங்கள் ஜாதகத்துக்கு திருமண காலம் வரணும், நம்பர் 1.
அதை விட ரொம்ப முக்கியமானது ஜாதகத்துல திருமண அமைப்பு இருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா தான் ஆண்டுதோறும் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்பு வந்தாலும் சரி, குருபலம் வந்தாலும் சரி, உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். சரிங்களா? இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஆண்டு இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்படையும். மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும். சரிங்களா? மே மாசத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியாக மீண்டும் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்கின்றது. ஸோ மேஜராக பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியை பொறுத்தளவு பாசிட்டிவான கிரகநிலை அமைப்புகள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முழு நன்மையை தரக்கூடிய வகையில் இல்லை இந்த முறை. சரிங்களா? ஸோ நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஓகே போனால் போகுது அப்படிங்கிற இது கண்டிஷனில் தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து பொறுமை ரொம்ப அவசியம், நிதானம் ரொம்ப அவசியம். 8.5 சனி முடிஞ்சிருச்சு, அதனால் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓவராக வந்து இறங்கி காயப்பட்டுக்காதீங்க. நிதானம் இன்னும் கொஞ்ச காலத்திற்கு உங்களுக்கு தேவைப்படும். பட் இவ்வளவு நெகட்டிவ் இருந்தாலுமே உங்களுடைய ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகள் சூப்பராக இருக்குது, தசாபுத்தி சூப்பராக இருக்குது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் சூப்பராக உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு, லக்னாதிபதி நல்லா இருக்காரு அப்படின்னா இந்த நெகட்டிவை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. சர்வ நிச்சயமாக உங்களுக்கு 2024 வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான அமைப்புகளை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அதுவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கொடுக்க முடியலனா கூட பெட்டராக கண்டிப்பாக கொடுக்கும். ஏன் இங்கே எதிர்பார்க்குற அளவுன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் யூடியூப் பதிவுகளை பார்த்துட்டு, ஏன்னா வந்து என்ன மாதிரி கொஞ்சம் நிதர்சனமாக சொல்லக்கூடியவங்க ரொம்ப குறைவு தான். மீதி உள்ள முக்கால்வாசி பேர் ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி இப்படி வந்துடுவீங்க இப்படி வந்துடுவீங்க ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையை காட்டுறாங்க. அப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. பட் இந்த வருடம் நல்ல ஒரு அமைப்பு உங்களுடைய ராசிக்கு உண்டு. நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுடைய ராசிக்கு உண்டு, உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அது பகுதி 2ல சொல்றேன். ஒருவேளை உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நல்ல காலம்தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த அமைப்பை பெற்றுக்கொள்வதற்குரிய ஒரு பலத்தில் உங்க ஜாதகம் இல்லை அப்படின்னா என்னதான் லொட்டு லொசுக்கு அப்படியே ஓவர் பில்டப் பண்ணி எத்தனை பலன்கள் நீங்க கேட்டு ஆஹா ஓஹோ சூப்பரா வந்துருவோம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருந்தாலும் நெட்டு ரிசல்ட் ஒன்றும் இருக்காது, ஜீரோ. சரிங்களா? அதே உங்களுடைய சுய ஜாதகமும் ஆமா நான் இந்த டயத்துல சூப்பரா உங்களுக்கு பலன் கொடுக்க போறேன் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா பக்காவா இந்த 2024 உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. அதை எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? அதை தான் இப்போ பகுதி 2ல சொல்ல போறேன். பகுதியில் சொல்ல போற விஷயங்களை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மேட்ச் பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க.
ஸோ ப்ளஸ்ஸான விஷயங்கள், மைனஸான விஷயங்கள், இதையும் தாண்டி ஒரு சிறப்பு பலன் அப்படிங்கிறது கடைசியில் சொல்ல போகிறேன். பகுதியை முழுசாக பாருங்கள். பகுதி ரெண்டை பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்டில் ஒவ்வொரு கட்டத்துலையும் நன்மை எந்தளவு, தீமை எந்தளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்கள் ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 100% நல்லது, 150% கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு. ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா 150%, அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்கள் நெட்ல தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்துல சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததாக ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து 200% உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், 50% தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் 200% இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை 50%, கெடுதல் 100% கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்துலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது.
சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 200% கெடுதல், 100% நன்மை. அதாவது இங்கே சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா 100% நன்மைகளையும் கொடுத்து 200% கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியாக பலன், அசுபகிரகங்கள் தனியாக பலன். இங்கே எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரே நல்லது பண்ணுவார், அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்கவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியாக கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 300% நல்லது பண்ணும், 300% கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா 300% நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் 3 மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது, யார் இருந்தாலுமே அங்கே கெடுதல் அப்படிங்கிறது 3 மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னி. இங்க வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்க வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமா இருக்கணும். ஸோ மீனத்துல ஒரு கிரகம் இருக்குதுனாலே அது வந்து 300% கெடுதல் கொடுக்கும். Which means 3 மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும்.
இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 3 மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனால் அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்துருக்குது, சனி ராகு சேர்ந்துருக்குது, சனி கேது சேர்ந்துருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே 3 மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது. ரொம்ப முக்கியமா ஒரு இது பகுதி 3ங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி 3க்குள்ள போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒன்று இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே 12 லக்னம் இருக்குது, 12 லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம் வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம் அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம் தனிமை கொடுக்கும், இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம் பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம் தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம் நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம் திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம் மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம் நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.